Hi students, welcome to Muppadai Training Academy உடைய S I Ultimate Series. ஓகேங்களா? இந்த வாரத்தோடைய ரெண்டாவது எபிசோடா பாக்குறீங்க. இன்றைய நாள் நம்ம வந்து ஐஎன்எம்ல வந்து நம்ம ரிவோல்ட், கலகங்கள், அந்த டிஸ் அந்த டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்றோம். சரிங்களா? அப்போ இந்த டாபிக் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, சண்டை நடக்குது, சண்டை போடுறாங்க. யார் சண்டை போடுறாங்க? ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் சண்டை போடுவாங்க அதிகாரத்துக்கு எதிராக, அதிகாரத்துக்கு எதிரான பிரிட்டிஷுக்கு எதிராக. இல்லையா ஒரு விவசாயிகள் கூட்டமைப்பு, அவனுக்கு ஒரு தலைவர் இருப்பான், அவன் சண்டை போடுவான். அதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஒரு கேங்கு ஃபுல்லா ராஜா தலைமையிலையோ அல்லது கூடிய லோக்கல் ஏரியா லீடர் தலைமையிலையோ சண்டை போடுவாங்க. காரணம்லாம் கிடையாது, காரணம் இல்லாம சண்டை போட்டுக்குவாங்க. ஆனா இந்த ஜமீன்தாருக்கு வரி பிரச்சனை, இந்த மாதிரி ரீசனுக்காக சண்டை போடுறது, ரீசன் இல்லாம சண்டை போடுறது, அவனுடைய தனிப்பட்ட காரணத்துக்காக சண்டை போடுறதுன்னு சொல்லிட்டு கண்ணா பின்னா நிறைய பேர் சண்டை போட்டிருக்காங்க. அதுதான் கலகங்கள், ரிவோல்ட் அப்படின்னு சொல்லிட்டு டாபிக் பார்க்குறோம். டென்த் புக்கில் கவர் ஆயிருக்கும், எயித்து புக்கில் கவர் ஆயிருக்கும் இந்த டாபிக்ஸ் எல்லாமே. ஓகேங்களா? அந்த வரிசையில சம் டாபிக்ஸ் ரிவோல்ட்லையும் கொஞ்சமா அப்படியே காங்கிரஸ் தொடங்குறதையும் அப்படியே ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல பாருங்களேன், choose among the following right matches அப்படின்னு சொல்றாங்க. கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸ் கொஞ்சம் ஆரம்பத்துல வச்சிருக்கேன், கொஞ்சம் நார்மலான கொஸ்டின்ஸ் பின்னாடி இருக்கும். பின்வருவற்றில் சரியானதை பொறுத்துக அப்படின்னு கேட்கிறாங்க. சரியானதுன்னா எது கரெக்டா பொருந்தி இருக்குது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகே, நானா சாஹிப் ஜெனரல் ஹென்ரி ஹெவ்லாக் அப்படின்னு சொல்றாங்க, கரெக்ட். அடுத்து ராணி லட்சுமி பாய் ஹக்ரோஸ், இதுவும் கரெக்ட். தாந்தியா தோப்பே ஜெனரல் வில்லியம் கிடையாது, வேற. குன்வர் சிங் கன்வர் சிங் ஜெனரல் ஆப்தன் கிடையாது, வேற. ஓகே, ஸோ என்ன அர்த்தம்னா இவர்கள் நாலு பேருமே பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பிப்டி செவன் ரிவோல்ட், ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சியில இறங்கி சண்டை போட்டவங்க. இவங்களுடைய சண்டையால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சண்டையை அடக்கி விடுவதற்காக பிரிட்டிஷ் தரப்புல இருந்து வந்தவர்கள் தான் இதுல ஒரு சில பேர். ஓகேங்களா? இதுல எந்தெந்த பகுதியை யாரோட கரெக்டா வந்து டேக்கிள் பண்ணிக்கிட்டா அப்படி பார்க்கும்போது நானா சாஹிப், உங்க புக்ல எந்த வார்த்தை இருக்காது, ஆனா இது கரெக்ட் தான். நானா சாஹிப் அவருடைய டைம்ல இருக்க கான்பஸ், அவரோட டைம் அவருடைய டைம் வந்து பாத்தீங்கன்னா யாரு அந்த கழகத்தை அடக்கி விடி இருப்பாங்கன்னா இவர் ஜெனரல் ஹென்ரி ஹேவ்லாக். அடுத்து வந்து ராணி லட்சுமி பாயோடைய கழகத்தை ஒடுக்குனது வந்து ஜெனரல் ஹக்ரோஸ். சரிங்களா? இப்படி நிறைய பேர் ஒவ்வொரு இடத்துலையும் கர்னல் சாரி கோலின் கேம்பெல், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா நிக்கல்சன், ஜான் நிக்கல்சன், ஓகேங்களா? இவங்க எல்லாமே உதாரணத்துக்கு டெல்லியில பகதூர் ஷா சண்டை போட்டிருப்பாரு. அந்த பகதூர் ஷா சண்டையை சர் ஜான் நிக்கல்சன் வந்து அடக்கி ஒடுக்குவார். ஓகேங்களா? அப்ப இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சி. இந்த சண்டை ஏன் நடந்தது அப்படி பாத்தீங்கன்னா எல்லா ராஜாக்களும் தனிப்பட்ட காரணத்துக்காக இறங்கி சண்டை போட்டாங்க. அந்த சண்டை ஒரு கட்டத்துல எல்லாருமே சேர்ந்து மக்களும் சேர்ந்து ஒரு பெரிய புரட்சியாக வெடித்தது.
ஆனா பேருக்கு தான் பெரிய புரட்சியா வெடித்தது. சில மாதங்கள்லயே அந்த புரட்சி என்ன பண்ணப்பட்டது, அடக்கி ஒடுக்கப்பட்டது பிரிட்டிஷ்னால. ஓகேங்களா? ரைட். அப்ப அந்த புரட்சி உருவாவதற்கு காரணங்கள் நிறைய காரணங்கள் இருக்கு. உடனடி காரணம் அப்படின்னு கேட்டாங்கன்னா கொழுப்பு தடவப்பட்ட தோட்டாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுல மங்கள் பாண்டே அவர் தான் இந்த தோட்டாவை நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சண்டையை ஸ்டார்ட் பண்ணி விட்டாரு. அதுக்கப்புறம் அப்படியே தீயா காட்டு தீ போல ஃபுல்லா பரவிட்டு. ஓகேங்களா? ரைட்டா? ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு இந்த ரெண்டு மட்டும் தான் சரியா பொருந்தி உள்ளது. ஆன்சர் வந்து பி. ஓகேங்களா? பி தான். ஒன்று மட்டும் இரண்டும் சரி. அடுத்து பாருங்க, who drew the attention of the British suffering the indigo cultivation through his play Neel Darpan. ஓகேங்களா? இந்த நாடகம் ரொம்ப முக்கியம். நீல் தர்பான் நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயரின் கவனத்துக்கு கொண்டு சென்றவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? இப்ப நீல் தர்பான்ங்கிறது ஒரு நாடகம். அந்த நாடகம் நடிக்கிறாங்க. அந்த நாடகம் நடிப்பதன் மூலமாக விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க. அந்த விவசாய கஷ்டப்படுறது மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. அப்ப எந்த விவசாயிகள் கஷ்டப்பட்டாங்க, யார் அதை வந்து வெளிச்சம் போட்டு காட்டுனது? ஓகே, என்ன விவசாயம் அவங்களே சொல்லிட்டாங்க, இண்டிகோ பயிரிடும் விவசாயிகள். ஓகே, இண்டிகோ பயிரிடும் விவசாயிகள், இண்டிகோ இருக்குல்ல, அந்த விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க. அவங்க அந்த அதனாலதான் அதுல நடக்கக்கூடிய கலவரத்தை வந்து சொல்றாங்க தீன் பந்து மித்ரா. இதை இண்டிகோ கழகம் கேட்பாங்க ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஓகே, இண்டிகோ கழகம். ஓகே, அது இந்த நாடகத்தை எழுதியது யாருன்னு கேட்பாங்க, நம்மளுடைய தீன் பந்து மித்ரா. ஓகேங்களா? அவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, இந்த நாடகத்தை வந்து பிளே பண்ணியிருப்பார். ஓகே, தீன் பந்து மித்ரா. ரைட், அடுத்து போலாமா? அடுத்து டென்த் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமானதுதான் நிலம் கடவுளுக்கு சொந்தம், லேண்ட் பிலாங்ஸ் டு காட் அப்படின்னு சொல்றாங்க. நிலம் கடவுளுக்கு சொந்தம் என்று அறிவித்த உடன் நிலத்தின் மீது வரி விதிப்போ வாடகை வசூலிப்பதோ இறை சட்டத்திற்கு எதிரானது என்று கூறியவர் யாருங்க கேட்பாங்க, டூடுமியா. ஓகேங்களா? எந்த அளவுக்கு ஹிந்துக்கள் போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்களோ அதே அளவுக்கு இஸ்லாமியர்களும், ஓகேங்களா, அதே அளவுக்கு ஈக்குவலா இஸ்லாமியர்களும் நிறைய இஸ்லாமிய விவசாயிகளும் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. அப்படி கலந்துக்கும் போதுதான் பாத்தீங்கன்னா டூடுமியா இவர் தான் இந்த ஃபேமஸான வசனத்தை வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? நிலம் கடவுளுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட அந்த எழுச்சி முறையா பேசி மக்களை வந்து தன் பக்கம் ஈர்த்து போராட்டத்துல இறங்கியிருப்பாங்க. ஆனா இதெல்லாம் ரொம்ப வந்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்ல நடந்த சண்டைகள். ஓகேங்களா? பெரிய அளவு குறிப்புகளும் நம்மகிட்ட கிடையாது இந்த சண்டைகளை பத்தி. ஆனா பிரிட்டிஷ் எல்லாத்தையுமே அடைச்சு அடக்கி ஒடுக்கி இருப்பாங்க. பிரிட்டிஷ் ஒடுக்காத கலகம்ங்கிறது எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? எல்லாத்தையுமே பிரிட்டிஷ் வந்து கலகத்தை ஒடுக்கிடுவாங்க. உங்ககிட்ட ஆயுதங்கள், அதிகார பவர் இருந்தது. ஓகேங்களா? ரைட், டுடுமியா.
அடுத்து பாருங்க, சோட்டா நாகப்பூர் பகுதி ரொம்ப ஃபேமஸான பகுதிப்பா. இந்த சத்தீஸ்கர் ஜார்க்கண்ட் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி. சோட்டா நாகப்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி அப்படி கேட்கிறாங்க. ஓகேங்களா? இந்த சோட்டா நாகப்பூர் கிள பகுதி அப்படி எடுத்துக்கிட்டோம்னா கோல் கிளர்ச்சி ரொம்ப முக்கியமான கிளர்ச்சி, கோல் கிளர்ச்சி. அதுதான் மிகப்பெரிய பழங்குடி கிளர்ச்சி சோட்டா நாகப்பூர் பகுதியில நடந்த ஒரு கலவரம். ஓகேங்களா? இதே மாதிரி இண்டிகோ கலவரம், சாந்தால் கலகம், ஓகேங்களா, அப்புறம் வந்து முண்டா கலகம், ஓகேங்களா. ஒரு சில கலகங்கள் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெயரை வைத்து நடைபெறும். ஒரு சில கழகங்கள் அந்த ஊர்ல அந்த கழகத்திற்கு தலைமை தாங்கி நடத்துவார் பார்த்தீங்களா, அது அதை வச்சு நடைபெறும். ஓகேங்களா? இப்படிதான் வந்து வழி நடத்தி கொண்டு போகுது. ஓகேங்களா? ரைட்டா? கழகங்கள் யார் யார் எந்தெந்த பகுதியில படிச்சுக்கோங்க. அடுத்து மங்கள் பாண்டே இந்திய வீரர் வீரர்களை அழைத்து ஆங்கிலேயரை பழிவாங்கும் பழிவாங்க பகிரங்கமாக கூறிய நாள் அப்படி கேட்கிறாங்க. Okay, Mangal Pandey openly called the Indian soldiers to take the revenge against the British அப்படி கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப எந்த டேட்? ஒண்ணும் இல்ல, எந்த டேட்டுங்கிறதுனா எந்த டேட்ல கலகம் ஸ்டார்ட் ஆனதுதான் இப்படி இன்டைரக்டா ஒரு வாக்கியமா கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்ப இதுல ஃபர்ஸ்ட் வார்த்தை ரொம்ப முக்கியமானவர் யாரு? மங்கள் பாண்டே. இவர் தான் அந்த கலகத்தை என்ன பண்றாரு அப்படி ஸ்டார்ட் பண்ணி விடுறாரு. ஓகேங்களா? அவர் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பத்த வைத்த நெருப்பு தான் அப்படியே மலமலான்னு பறந்தது. ஆனா கடைசி இவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருவாங்க, அது வேற விஷயம். ஓகேங்களா? ஆனா இவர் தான் ஆரம்பிச்சு விடுவார். ஓகேங்களா? இருபத்தி ஒன்பது மார்ச் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு டேட். டேட் ரொம்ப முக்கியம். கலகம் துவங்கிய நாளும் கேட்டாலும் சரிதான், இங்க பதிவை ஒரு மங்கள் பாண்டே ஸ்டார்ட் பண்ணது கேட்டாலும் சரிதான். எந்த ஊர்ல அப்படின்னா பாரக்பூர். ஓகேங்களா? ரொம்ப முக்கியம், பாரக்பூர் அந்த ஏரியாவில தான், வங்காள வங்காள கல்கத்தா பகுதியில பாரக்பூர்ங்கிற பகுதியில தான் இதை ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகேங்களா? ரைட்டா? ரைட். அடுத்து ஆஹ் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சிப்பாய் கழகத்தின் முதல் பொறி டேஸில் தென்பட்டது. நான் இப்பதான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க ஸ்டார்ட் பண்ணது முதல் பொறினா இன்டைரக்டா சொல்றாங்க. இங்கிலீஷ் சொல்லும் போது பாருங்க, first spark of the sepoy mutiny. ஸ்பார்க்னா எங்க ஸ்டார்ட் பண்ணதா சொல்லிட்டேன், மங்கள் பாண்டே தான் ஸ்டார்ட் பண்ணாரு. மார்ச் இருபத்தி ஒன்பது தான் ஸ்டார்ட் பண்ணாரு. ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழுல ஸ்டார்ட் பண்ணாரு. ஊர் வந்து பாரக்பூர்ல தான் ஸ்டார்ட் பண்ணாரு. இப்ப சொன்னதுதான் பாரக்பூர். அப்படியே பாரக்பூர்ல இருந்து தான் ஒவ்வொரு இடமா நியூஸ் பரவ பரவ வெளியாகுது. ஓகே, பாரக்பூர்ல இருந்து அப்படியே கான்பூர், அப்படியே லக்னோ, அப்புறம் ஜான்சி பகுதி, ஓகேங்களா, அப்புறம் டெல்லி வரைக்கும் போகுது. ஓகேங்களா? மீரட்ல இருந்து அப்படியே படையெடுத்து போறாங்க, பெரும் கூட்டத்தோட டெல்லியை நோக்கி பேரணி. டெல்லி தானே அந்த டைம் நிர்வாகம் இருந்தது. ஓகேங்களா? அப்ப அதை நோக்கி போராடுறாங்க போறாங்க. அந்த டைம்ல தான் பார்த்தீங்கன்னா சண்டைக்கு தலைமை தாங்குவதற்காக நம்மளுடைய இரண்டாம் பகதூர் ஷா அவர் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா தலைமைக்காக வச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து கீழ்காணும் நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்துக அப்படி குரோனாலஜிக்கல் ஆர்டர் பண்ணணுமா? ஓகே, அப்படியே காலவரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? நல்லா கவனிச்சவங்கள, நாலுமே ரொம்ப ஃபெமிலியரான ஈவெண்ட் தான், ரொம்ப ரொம்ப ஃபேமஸான தெரிஞ்ச ஈவெண்ட் தான். ஃபர்ஸ்ட் இயர் எழுதிக்கலாமா? ஃபர்ஸ்ட் வங்க பிரிவினை. வங்க பிரிவினை என்ன அர்த்தம்? வங்காள தேசத்தை ரெண்டா உடைச்சாங்க. அப்ப இருந்த வங்க பகுதியை ரெண்டா உடைச்சாங்க. என்ன வங்காளம்? கிழக்கு வங்காளமாகவும் வங்காளமாகவும் ரெண்டா பிரிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல அறிவிச்சாங்க. சரிங்களா? அஞ்சு டேட்டோட படிக்கணும், பின்னாடி ஒரு கொஸ்டின் வந்து பார்க்கலாம். அடுத்து ஒத்துழையாமை இயக்கம்ங்கிறது இந்த ஜாலியன் வாலாபாக், ரவுல ஃபர்ஸ்ட் ரவுலட் சட்டம், அடுத்து ஜாலியன் வாலாபாக், இதெல்லாம் தொடர்ச்சியாக தான் ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காந்தி வந்ததுக்கு அப்புறம் தானே. ஓகேங்களா? சூர இதுதான் வந்து காந்தி வர்றதுக்கு முன்னாடி. கிலாஃபத் இயக்கம், ஒத்துழையாமை இயக்கத்துடைய முன் வடிவம் தான் கிலாஃபத் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ஓகேங்களா? அந்த டைம்ல. ஓகேங்களா? அடுத்து சூரத் பிளவு. ஓகேங்களா? காந்தி வருவதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் பிளவு. சூரத்துல மாநாடு நடக்கும், அடிபிடி சண்டையாயிரும். நம்மளுடைய புரட்சிகரவாதிகளும் மிதவாதிகளும், புரட்சிகரம் சொல்லக்கூடாது, தேசியவாதிகளும் மிதவாதிகளும் தனியா பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டாங்க சண்டை போட்டு. ஓகேங்களா? ஒரே காங்கிரஸ் கட்சி ஒன்னா இருந்தது வந்து பாத்தீங்கன்னா பிரிஞ்சு சண்டை போட்டு வெளியே போயிட்டாங்க. மிதவாதிகளை வந்து அவங்களுடைய அதிகாரத்தை காமிச்சிட்டாங்க. கோவம் வந்தது, அடிப்படை சண்டையாகி போச்சு. ஓகே, அப்ப எது ஃபர்ஸ்ட் லாஜிக் படி பார்த்தா வங்க பிரிவினை தான் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? இப்போ ஒன்னு, அடுத்துதான் சூரத் பிளவு நாலு, அடுத்துதான் வந்து கிலாபத் இயக்கம் மூணா, ஆமா மூணு, அடுத்துதான் ஒத்துழையாமை இயக்கம் ரெண்டு. அப்போ one four three two, one four three two Delhi, இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? முடிஞ்சு போச்சு. புரியுதா? குரோனாலஜிக்கல் ஆர்டர் வந்து கேள்வி கேட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியா தான் இருக்கும், ரொம்ப பயப்பட வேணாம். ஓகே, ஏன்னா வேற நிறைய பெரிய பெரிய எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நெருக்கி நெருக்கி கேட்பாங்க. ஒரே இதுதான், ஒரே இயர்ல ரெண்டு ஈவெண்ட் நடந்திருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதெல்லாம் கணிக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கும். உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, ரவுலட் சட்டம் போடப்பட்டதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது தான், ஜாலியன் வாலாபாக் போடப்பட்டதும் நடந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ஆனா ஈஸியா கணிச்சிடலாம். ரவுலட் சட்டம் நடந்ததுக்கு அப்புறம் ஜாலியன் வாலாபாக் கணிச்சிடலாம். இன்னொரு இடத்துல வந்து I think நினைக்கிறேன் ஆகஸ்ட் நைன்டீன் ஃபார்ட்டி நினைக்கிறேன். இந்த ஆகஸ்ட் நன்கொடையும் ஒரே வருஷம் அதே டைம்ல தான் இன்னொரு ஈவெண்ட் நடந்திருக்கும். ஓகேங்களா? ரெண்டையுமே வந்து ஒரே இயர் நடக்கும்போது கேட்டாதான் கன்ஃபியூஸ் ஆகும் நமக்கு. நம்ம எக்ஸாம் அந்த மாதிரி வராது, ஈஸியா தான் வரும். ஓகேங்களா? என்னை பொறுத்தவரை ரொம்ப ஃபெமிலியரான ஈவெண்ட் தான் கேட்பாங்க. கேட்டால் ஒரு நாலேஜ் ஆர்டர் கேட்கறதே பெரிய அபூர்வமான கேள்வியா தான் இருக்கும். அடுத்து பூனா சர்வஜோனிக் சபா, ரொம்ப ஃபேமஸான சபா. ஜஸ்டிஸ் எம்ஜி ரானடே அவர் தான் இந்த சபாயை வந்து உருவாக்கியிருப்பார். பூனா சர்வஜோனிக் சபா மொத்தம் மூணு சபையை உருவாக்குவார். டெக்கான் கல்வி கழகம், பூனா சர்வஜோனிக் சபா, இன்னொரு அமைப்பு இருக்கு. எல்லாமே டென்த் புக்ல. ஓகே, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த ஒவ்வொரு கொஸ்டின்ஸ் எங்க இருக்குதுன்னு சொல்லுங்க சொல்லியிருந்தீங்க. நம்ம அப்படிதான் வந்து கரெக்டா வந்து நம்ம இடத்த பார்த்து எடுக்கிறது கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு டாபிக்னா அந்த டாபிக் வந்து நம்மளே ஃப்ரேம் பண்ணுவோம். ஒரு சில ஒரு சில வார்த்தைகள் டென்த் புக்கில் இருக்கும், அதே டாபிக் எயித்து புக்ல இருக்கும். ஒரு சில விஷயத்த நான் ஓப்பனா சொல்லிடுவேன். உதாரணத்துக்கு இது டென்த் புக்கில் இருக்கு, டென்த் புக்கில் ஒரு பாக்ஸ் போட்டு படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? எம்ஜி ரானடே, ஓகேங்களா? ஜஸ்டிஸ் மகா கோவிந்த ரானடே, அதுதான் எம்ஜி ரானடே. ஓகேங்களா? அவர் உருவாக்குனது மொத்தம் மூணு அமைப்பு இருக்கும். மூணு அமைப்பு ஈரோட இருக்கும், அதை பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஈரோட தக்கான கல்வி கழகம், பூனா சர்வஜோனிக் சபை, இன்னொரு அமைப்பு உண்டு. ஓகேங்களா? மொத்தம் மூணு அமைப்பு ஈரோட பார்த்துக்கோங்க, ஈஸியானதுதான். அடுத்து வந்து அடுத்து ரொம்ப முக்கியமானது பெருங்கலகம். பொருந்தாததை தேர்ந்தெடு. பெருங்கலகத்துல யார் யார் எந்தெந்த ஊர்ல சண்டை போட்டாங்க, இது தப்பா இருக்கு அப்படிதான் கேட்கிறாங்க. ஓகேங்களா? குவாலியர்ல தாந்தியா தோப் கரெக்ட் தான். ஜான்சி ராணி லட்சுமி பாய். பீகார் நானா சாஹிப் கிடையாது. ஓகேங்களா? பீகார் வந்து கன்வர் சிங், இதுதான் தப்பா இருக்கு. ஓகேங்களா? பிரைலி கான் பகதூர் கான். ஓகேங்களா? இப்ப எது தப்பா இருக்காங்க? பீகார்ல வந்து நானா சாஹிப் வரமாட்டாரு, கன்வர் சிங்னு வந்துருவாரு.
பி இது வந்து நானா சாஹிப் வந்து வேற ஊர்ல வருவார். I think கான்பூர்ல வருவார் நினைக்கிறேன். ஓகேங்களா? ரைட்டா? ரைட், அவ்வளவுதான். அப்ப பொருந்தாத கேட்டது. இதே மாதிரி டெல்லி கூடுதலாக டெல்லி ரொம்ப முக்கியமானது. பகதூர் ஷா டூ, பகதூர் ஷா டூ, இரண்டாம் பகதூர் ஷா அவர் தான் டெல்லியில இருப்பார். சரிங்களா? அடுத்து போலாமா? அடுத்து வருங்க, டேஸ் என்பவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஃபரைசி இயக்கம் தொடங்கப்பட்டது. ஓகே, இது யாரு ஃபரைசி இயக்கத்தை தோற்றுவித்தா அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அது அவங்களே இயர் கொடுத்துட்டாங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டுன்னு சொல்லிட்டு ஒன் எயிட் சாரி ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஒன் எயிட் ஒன் எயிட்ல ஃபரைசி இயக்கம். நான் சொன்னதுல இஸ்லாமியர்கள் நிறைய பேர் இயக்கத்தை உருவாக்கி இருப்பாங்க. இஸ்லாமியர்கள் அவருடைய பெசன்ஸா விவசாயிகளா இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்படுறதால கொடுத்திருப்பாங்க. ஹாஜி ஷரியத்துல்லா. ஓகேங்களா? அவர் தான் என்ன பண்ணிருப்பாருன்னா இந்த இயக்கத்தை நடத்திருப்பார். அவருக்கு பின்னாடி அவருடைய பசங்க வந்து இதை டேக் ஓவர் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? நீங்க அந்த இயக்கத்தோட பேரு யார் உருவாக்குனாங்க ரொம்ப பேசிக்கா பாத்துக்கலாம். ஓகேங்களா? கூட்டாக நிலத்தை வைத்துக் கொண்டு குண்டகட்டி, ஓகேங்களா, என்னது குண்டகட்டி என்ற முறையில் விவசாயம் செய்வதில் பெயர் பெற்றவர்கள் யாருன்னு கேட்கிறாங்க. இந்த வேர்டு வந்து ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து I think இது டென்த் புக்ல இந்த வேர்டு இருக்கான்னு நினைக்கிறேன். Eleventh twelfth book, I think eleventh புக்ல தான் இந்த சென்டென்ஸ் வந்து இருக்கும். இல்லை லெவன்த் டுவெல்த்ல இருக்கக்கூடிய கழகங்களை லைட்டா பார்த்து வச்சுக்கணும். பார்க்கும்போது முண்டா கழகம் ரொம்ப ஃபேமஸானது கழகங்கள்ல பிர்சா முண்டா அவர் தான் வந்து என்ன பண்ணுவாரு, தலைமை தாங்குவாங்க. ஓகே, அந்த கழகத்துல அதுல அவங்களுடைய லேண்ட் வந்து இந்த கூட்டு குடும்பமா வச்சுக்குவாங்க. சும்மா ஒரு தனிநபர் மேல மட்டும் லேண்ட் இருக்காது, கூட்டு குடும்பமா இந்த லேண்ட் இவ்வளோ ஒரு மூணு ஏக்கர் லேண்ட் இருக்கு, அந்த மூணு ஏக்கர் ஃபுல்லா ட்ரைபல் பீப்புள் தான், காடு தான். ஓகேங்களா? காடு மலைப்பகுதி தான். அந்த பகுதியில இவ்வளவு இடத்த எங்க குடும்பத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆனா பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணா வந்து காட்டுல இதுக்கப்புறம் எவனும் சுள்ளி கூட பறிக்க கூடாது. சுள்ளினா என்னது? இந்த விறகு கம்பு இருக்கிற சின்ன விறகு கம்புக்கு பேர் தான் சுள்ளின்னு சொல்லுவாங்க. சுள்ளி கம்பை கூட பறிக்க கூடாது. ரொம்ப கோவம் வருது, ஐயா நாங்க பாட்டம் பூட்டம் காலத்துல இருந்து இந்த காடு எங்களுக்கு சொந்தமா இருக்குது, நீ வந்து என்ன இந்த மாதிரி சட்டத்தை சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வரும், சண்டை போடுறாங்க. எடுபடல, பிரிட்டிஷ்காரன் ஜெயிக்கிறான். ஓகேங்களா? இப்ப குண்டை கட்டிக்கிற வார்த்தை படிச்சு படிச்சுக்கோங்க, முண்டா ரெபலியன். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்தியாவின் முதல் வைசீராக கேட்கிறாங்க. ஓகேங்களா? இது ரொம்ப தெளிவா படிச்சுக்கணும். ஓகே, அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு தான் கட்டிங் பாயிண்ட். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு கட்டிங் பாயிண்ட். அதுக்கு முன்னாடி என்ன, அதுக்கப்புறம் என்ன, இந்த மாதிரி வித்தியாசம் படிச்சுக்கணும். ஆனா உங்க புக்கில் ஒரு வாரி கொடுத்துருப்பாங்க, ஆனா உண்மையானது வேற. நான் சொல்றேன், தெளிவா சொல்றேன். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல புரட்சி நடந்தது, பெருங்கலகம். ஐம்பத்தி எட்டுல அடக்கி ஒடுக்கியாச்சு. ஐம்பத்தி எட்டுல அடக்கி ஒடுக்குறதுனாலதான் நம்ம விக்டோரியா மகாராணி பேரறிக்கை வாசிக்கப்படுது. அந்த பேரறிக்கையில சொல்றாங்க, இதுக்கப்புறம் இந்தியா வந்து ராணியுடைய கண்ட்ரோல்ல டைரக்டா எடுத்துக்கப்படும், கம்பெனி நிர்வாகம் பண்ண சொன்னாங்க. இதுக்கப்புறம் கவர்னர் ஜெனரல், ஓகே நல்லா கவனிச்சுக்கோங்க, கவர்னர் ஜெனரல் என்று அழைக்கப்பட்ட நபருக்கு கூடுதலாக ஒரு பொறுப்பு. அப்படி இல்லைன்னா கவர்னர் ஜெனரல் என்ற பதவி இல்லாமல் இதற்கப்புறம் வைசீரா என்று அழைக்கப்படுகிறார். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, பதவி ஒண்ணுதான், அதே பதவிதான். இவரை கவர்னர் ஜெனரல் சொல்லுவாங்க, இந்த பேரை மட்டும் இதுக்கப்புறம் மாத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க, வைசிராய் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கு முன்னாடி வைசிராய்ங்கிற பதவியே கிடையாது, அப்புறம் தான் வைசிராய். அப்போ இந்த கலகம் டைம்ல, இந்த முடிஞ்ச டைம்ல யாரு வந்து கவர்னர் ஜெனரலா இருந்தாங்களோ அவர் தான் பிரபுவா இருந்தாங்க. பிரபு பிரபுன்னு சொல்லுவோம்ல, அவர் தான் பத்து பாத்தீங்கன்னா நம்ம வைசிராய் சொல்றோம். அப்படி பார்க்கும்போது கலகம் நடக்கும் போதும் சரி, கலகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சரி, அவர் தான் பொறுப்பு வைக்கிறார். பொறுப்பு நீங்க தான் கானிங் பிரபு. ஓகேங்களா? அவர் தான் என்னவா இருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய வைசிராய், முதல் வைசிராயா இருந்திருப்பார். மேற்படி மீதி எல்லாமே ஓரளவு ஃபேமஸ் ஆனவர். உதாரணத்துக்கு லார்டு கர்சன், கர்சன் பிரபு என்னது வங்க பிரிவினை காரணமா இருந்திருப்பாருல கர்சன் பிரபு. ஓகேங்களா? நமக்கு இந்த ஆன்சர் வந்து கானிங் பிரபு. ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா பதிமூணு, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கழகத்தில் பங்கேற்ற முகலாய மன்னர் யாருன்னு கேட்கிறாங்க. ரொம்ப எளிமையானது. ஓகேங்களா? மொத்த ஐரோ சரி மொத்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு கழகத்துக்கும் தலைமை தாங்கியவரே அவர் தான். ரொம்ப வயசானவர். ஓகேங்களா? ஏன்னா வேணாம் வேணான்னு சொல்லுவாரு. ஓகே, எனக்கெல்லாம் எதுக்குடா பதவி, நான்லாம் வேணாம், இந்த கழகத்துக்கு நான்லாம் தலைமை தாங்கிறேன்னு சொல்லுவாரு. அப்ப அதெல்லாம் அப்படி முகலாய சாம்ராஜ்யத்தின் தூணே நீங்க தான் அப்படி இப்படின்னு பில்டப்பை காமிச்சு விட்டு பகதூர் ஷாவுக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சில நாட்கள்லேயே கலகம் முடிஞ்சு போச்சு. பகதூர் ஷாவை கூட்டி என்கொயரி பண்ணா இவரா எவ்வளவு சண்டை போட்டாரு அப்படின்னு அளவுக்கு இருந்தது. அதனால அந்த சிப்பாய் முகலாய மன்னர் இரண்டாம் பகதூர் ஷாவை அப்படியே நாடு கடத்திருப்பாங்க. எங்க நாடு கடத்திருப்பாங்க? ரங்கூனுக்கு நாடு கடத்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப அங்க போயிட்டு அவர் ஐயா வந்து வயசானவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இறந்து போயிருப்பாரு. பகதூர் ஷா பசங்களை தூக்குல போட்டிருப்பாங்க. முடிஞ்சு போச்சு வரலாறு, அவ்வளவுதான். ஓகேங்களா? ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சி ரொம்ப சிம்பிளா படிங்க. எயித்து புக் இருக்கும் பாருங்க, அது ஒரு பாக்ஸ் இருக்கும், அதை படிச்சீங்கன்னாலே கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அப்புறம் கதையை படிச்சுக்கோ. சண்டை காரணம் என்ன, சீர்திருத்தம் காரணம், அந்த பேர் என்ன, விடோ ரீமேரேஜ், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய நிர்வாக சீர்திருத்தத்துல வந்து டாக்டர் ஆஃப் லேப்ஸ், அதாவது நம்மளுடைய வாரிசு இழப்பு கொள்கை, துணைப்படை திட்டம், இது எல்லாமே காரணம் தான். ஓகே, உடனடி காரணம் கேட்டால் மட்டும்தான் தோட்டா, கொழுப்பு தடவப்பட்ட தோட்டாக்கள். ஓகேங்களா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க பதினாலாவது கொஸ்டின்ல பொறுத்துக்க கொஸ்டின் கேட்கறாங்க. ரொம்ப எளிமையான கொஸ்டின். காங்கிரஸும் படிக்கணும். ரிவோல்ட் மட்டும் டாபிக் இந்த வாரம் கொடுக்கல. காங்கிரஸ் காங்கிரஸ் எப்படி உருவானது, காங்கிரஸ்க்கு முந்தைய அமைப்புகளுக்கு என்ன, காங்கிரஸ் நடந்து ஆரம்பிச்சு வங்கப்பிரிவினை வரைக்கும் படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த டைம்ல சென்னை வாசிகள் சங்கம் எப்போ உருவாக்கப்பட்டது? இந்த சென்னை வாசிகள் சங்கம்ங்கிறது சென்னையை மையமா வச்சு, அதான் மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் சொல்லுவாங்க. சென்னைன்னு சொல்லலாம், மெட்ராஸ்ன்னு சொல்லலாம். ஓகேங்களா? எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா அதுதான் ஃபர்ஸ்ட் உருவாக்கப்பட்டது, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டுல உருவாக்கப்பட்டது. ஒன்னு கரெக்டா மேட்ச் ஆகுது, நேரா மேட்ச் ஆகுது. அடுத்து கிழக்கிந்திய அமைப்பு, இது வந்து நம்மளுடைய இந்தியாவின் முது பெரு மனிதன் என்று அழைக்கப்படக்கூடிய தாதாபாய் நவரோஜி அவரால் உருவாக்கப்பட்டதுதான் கிழக்கிந்திய அமைப்பு. ஓகேங்களா? மூணாவது. ஓகேங்களா? ஈஸ்ட் இந்தியா அசோசியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா தாதாபாய் நவரோஜி எல்லாமே பெங்கால் சைடை சேர்ந்தவர். பெங்கால் பகுதிக்காக ஒரு தனி பிராந்தியம். இது எல்லாமே பாருங்களேன், அந்தந்த குறிப்பிட்ட லோக்கல் ஏரியாவை மையப்படுத்தி அந்த அமைப்பு இருக்கும். ஆனா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ங்கிறது ஆல் ஓவர் இந்தியாவையும் மையப்படுத்தி இருக்கும். அதுதான் டிஃபரன்ஸ். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது கிழக்கிந்திய அமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, சென்னை மகாஜன சபை எம்எம்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது எம்எம்எஸ் அப்படி சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா காங்கிரஸ் உருவாவதற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உருவாகும், எண்பத்தி நாலு. ஓகேங்களா? ரைட். அடுத்து வந்து பம்பாய் மாகாண சங்கம் அப்படியே காங்கிரஸ் எந்த வருஷம் உருவானதோ அதே வருஷத்துல. ஓகேங்களா? எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சு முடிஞ்சு போச்சு. ஆ நாலு அவ்வளவுதான். ஓகேங்களா? முடிஞ்சதா? மேட்ச் பண்ணலாமா? அதாவது சென்னை வருஷ சங்கம் ஒன்னு மூணு ரெண்டு நாலு, ஒன்னு மூணு ரெண்டு நாலு எங்க இருக்க பாருங்க, ஒன்னு மூணு ரெண்டு நாலு ஆப்ஷன் ஏ முடிஞ்சு போச்சு. பொறுத்துக்க தான் ஈஸி. திருப்பி பொறுத்துக்க கேட்டாலே ஈஸியா முடிச்சிடும். அடுத்த கொஸ்டின் போலாமா? இந்திய தேசியத்தின் முதுபெரும் தலைவர். இந்த மாதிரி கொஸ்டின் பாருங்க. ஒவ்வொரு நம்ம சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் நிறைய ஒரு அடமொழி உண்டு உண்மையாவே. எப்படி வந்து இப்போ ரவுடிகளுக்கெல்லாம் அடைமொழி இருந்ததோ படத்துல பார்த்துருப்பீங்கல்ல, கொக்கி குமார், ஆஹ் சோடா பாட்டல் சரவண, என்னென்னமோ சோ பேர் சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ ரவுடிகளுக்கு எப்படி அடமொழி இருந்ததோ அதுக்கு ரவுடியா கம்பேர் பண்ணத அந்த காலத்துல விடுதலை போராட்டத்துல உண்மையாவே போராடினவங்களுக்கு டைட்டில்ஸ் தான் இருக்குது. நம்ம நிறைய நம்ம புக்குல எல்லாம் அந்த மாதிரி நிறைய கிடையாது. நீங்க நிறைய அதெல்லாம் தேடி போய் படிக்க வேணாம். உதாரணத்துக்கு காந்திய மகாத்மா சொல்றோம், இந்தியாவின் தேசிய தந்தை. ஓகேங்களா? சுபாஷ் சந்திர போஸ் நேதாஜி அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அதே மாதிரி இவரை இந்தியாவின் முதுபெரும் தலைவர்னா ரொம்ப வயதானவர், விடுதலை போராட்டத்துக்காக குரல் கொடுத்திருப்பார். அதனால இந்தியாவின் முதுபெரும் தலைவர் சொல்றாங்க. யாரு? தாதாபாய் நவ்ரோஜி அவர் தான். ஓகேங்களா? ரைட். அடுத்து இப்ப ஆக்சுவலா இவரை பத்தி படிக்கும் போது இவர் வந்து தொடக்கத்துல காங்கிரஸுக்கு மூணு தடவை தலைவராக இருந்திருப்பாருப்பா. ஓகேங்களா? அடுத்து சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீருவேன். இந்த மாதிரி வசனம் பாருங்க. ஓகேங்களா? நம்ம இந்த சுதேசி இயக்கம் அந்த மாதிரி நடக்கும்போது போராட்ட கோஷங்கள் முழங்குறாரு. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீருவேன், அதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமா பேசுறாரு நம்மளுடைய பாலகங்காதர திலகர். ஓகேங்களா? ஆக்சுவலா வந்து இந்த வங்க பிரிவினைக்கு அடுத்து இந்தியா முழுவதுமே ஒரு மூணு பேரை நோக்கி பார்க்கும். வங்க பிரிவினைக்கு அப்புறம் சூரத் கலவரம் நடக்கும். அதனால இந்தியா முழுவதுமே தேசியவாதிகள்ல ஒரு மூணு பேரை நோக்கி தான் மொத்த விடுதலை போராட்டமா இருக்கும். காந்தி தான் வர்றதுக்கு முன்னாடி நான் சொல்றேன். ஓகேங்களா? அதுதான் என்ன சொல்லுவோம்னா இங்கிலீஷ்ல லால் பால் பால். ஓகேங்களா? தமிழ்ல சொல்லும் போது ஒரே ஸ்பெல்லிங் தான், லால் பால் பால் முடிஞ்சு போச்சு. தமிழ்ல சொல்லும் போது ஒண்ணுதான். ஓகேங்களா? என்ன சார் மூன்று பேர்? லால் லாலா லஜ்பத் ராய், பால் பால கங்காதர திலகர் அவர் தான் இவருக்கு. ஓகேங்களா? பால் பிபின் சந்திர பால் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? புரியுதா? இவங்க தான் ட்ரையோ அப்படின்னு சொல்லுவாங்க, மூவர் அணி. மூணு பேரும் ஒரே கண்ணோட்டத்துல வெவ்வேறு இடங்கள்ல இருப்பாங்க. உதாரணத்துக்கு லாலா லஜ்பத் ராய் வந்து பஞ்சாப் பகுதி, பால கங்காதர திலகர் வந்து பாத்தீங்கன்னா பம்பாய் பகுதி. பிபின் சந்திரபால் வந்து பாத்தீங்கன்னா கொல்கத்தா பகுதி. ஓகேங்களா? மூணு பேருமே மூணு டைமென்ஷன்ல போராடுவாங்க. எல்லாருடைய நோக்கம் ஒண்ணுதான். ஓகேங்களா? சரி, ரைட். இந்த கொட்டேஷன் ரொம்ப முக்கியம், படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து இந்தியாவின் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை யார் எழுதியிருப்பா அப்படி கேட்கிறாங்க. ஓகேங்களா? இந்தியாவின் வறுமை, poverty and un British rule in India அப்படின்னு சொல்லிட்டு புக் எழுதியிருப்பாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டுகள் நினைக்கிறேன். யார்? நம்மளுடைய இந்திய முதல் பெருமனிதர் தாதாபாய் நௌரோஜி தான். ஓகேங்களா? இந்த ஒரிசாவுல மிகப்பெரிய பஞ்சம் ஏற்படும், சரியான பஞ்சம், ஏகப்பட்ட பேர் செத்து போவாங்க ஒரிசா மெட்ராஸ் இந்த டைம்ல. அது ஒரிசாவில் நடந்த பஞ்சம் தாதாபாய் நௌரோஜிக்கு மனதளவுல ரொம்ப பாதிச்சது. ஓகே, ரொம்ப பாதிச்சது. இப்படி பேரு செத்து போறாங்களே, நம்ம இந்தியா அந்த அளவுக்கு கஷ்டத்துல இருக்கு அப்படின்னு தோண்டி பார்க்கும்போது இந்தியா கிட்ட செல்வ வளங்கள் இருக்குது, சாப்பாடெல்லாம் இருக்குது. அவன் செத்து போயிட்டு இருக்கும்போது வெறும் ரொட்டிக்காக பிரிட்டிஷ்காரன் நம்ம ஊர்ல இருந்து டன் கணக்குல கோதுமைகளை அவங்க ஊருக்கு அனுப்பிட்டு இருந்தா சாப்பாடு இருந்தும் அவங்க ஊர்ல. ஓகேங்களா? அதுதான் அதுதான் இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் கோபத்தை ஏற்படுத்தினது. தாதாபாய் நௌரோஜி கோவப்பட்டாரு, இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ரைட், அவ்வளவுதான். அடுத்து போலாமா? அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், இன்னொரு ரெண்டே கொஸ்டின் தான். ஓகேங்களா? முடிச்சிடலாம். ஸ்டேட்மெண்ட் ஒன்னு, இந்திய தேசிய காங்கிரஸ் நிறுவியவர் யார் கேட்கறாங்க. ஏ ஓ ஹியூம். ரொம்ப ஈஸியானது. நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல I think வந்து பிசிக்கு தான் எடுத்திருப்பேன், எஸ்ஐக்கு எடுக்கிறேன். பிசிக்கு தான் அதை பத்தி பேசணும்ல. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சு, ஆக்சுவலா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலுலயே இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லியிருப்பாரு. எங்க நம்ம பிரம்மஞான சபையிலேயே மீட்டிங் நடக்கும். ஓகேங்களா? நைட்டு மீட்டிங் நடக்கும் மீட்டிங் நடக்கும் அதுலயே வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. அடுத்த வருஷம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பம்பாயில வச்சு இந்திய தேசிய காங்கிரஸோடைய முதல் மாநாடு தோற்றுவிக்கப்படுகிறது. ஏ ஓ ஹியூம், ஆலன் ஆக்டேவியன் ஹியூம், இவர் ரிட்டையர்டு வந்து சிவில் சர்வெண்ட். ஓகேங்களா? பிரிட்டிஷ்காரர் தானா. ஓகேங்களா? அப்போ முதல் ஸ்டேட்மெண்ட் அவரு. ரெண்டாவது, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் பக்ருதீன் தியாப்ஜின்னு சொல்றாங்க. அப்போ இது தவறு. ஓகேங்களா? இந்திய தேசிய காங்கிரஸோடைய முதல் தலைவர் இவர் கிடையாது, அவரு கூட இவர் கூட கிடையாது. ஓகேங்களா? யார் அப்படி பாத்தீங்கன்னா டபிள்யூ சி பானர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. உமேஷ் சந்திர பானர்ஜி, அதுதான் டபிள்யூ சி பானர்ஜி. ஓகேங்களா? அவர் தான் தலைவர். தோற்றுவித்தவர் வேற, தலைவர் வேற. ஓகேங்களா? முதல் மாநாடு எங்க நடைபெறும்? பம்பாயில் நடைபெறும். ஓகேங்களா? அப்போ கூற்று ஒண்ணு சரி, ரெண்டு தவறு. ஏ. அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின், அதிகாரப்பூர்வமாக வங்கம் பிரிக்கப்பட்ட நாள் அப்படிங்கிறாங்க. அதிகாரப்பூர்வமாக யோசிச்சு பாருங்க. அதிகாரப்பூர்வமாகனா ஒரிஜினலா வங்க பிரிவினையை பிரிக்க போறோம் அப்படி சொன்னது வேற டேட்டு, செஞ்சது வேற டேட்டு. சொன்னது எப்ப சொன்னாங்க? ஜூலை மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் தேதி, அஞ்சாவது மாசம் வந்து சொல்லியிருப்பாங்க, அஞ்சாவது வருடம். ஆனா அபிஷியலா பிரிச்சது அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. இந்த டே நமக்கு ரொம்ப கஷ்டமான தினம் இல்ல, அதனால நம்ம இந்த தினத்தை நம்ம என்னன்னு கொண்டாடணும்? துக்க தினம்னு கொண்டாடணும். ரொம்ப துக்கமா இருந்தது, அதனால துக்க தினம் சொல்லி கொண்டாடணும். இதுக்கப்புறம் தான் சுதேசி இயக்கம் ஸ்டார்ட் செய்யப்பட்டது. இதுக்கப்புறம் தான் நம்ம ஊர்ல நம்ம பாட்டன் யாரு, நம்ம வ உ சி கப்பலை வாங்கி விட்டா பத்து லட்சம் ரூபாய்க்கு அந்த காலத்துல சுதேசி நாவாய் சங்கம் சொல்லிட்டு ரெண்டு கப்பலை வாங்கி விடுறா சாதாரண கதை கிடையாது. அதுதான் அடுத்த கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? லாஸ்ட் கொஸ்டின் அதோட வஉசியை பத்தி பேசிட்டு முடிச்சிடலாம் செஷனை. அடுத்து பாருங்க, கூற்று ஒண்ணு, பாண்டித்துறையும் பாண்டித்துரை தேவர் இருப்பார் மதுரையில, ஹஜி பக்கீர் முகமதும் சுதேசி நாவா நீர்வாய் கப்பல் நிறுவனத்தின் பெரிய பங்குதாரர்கள். உண்மை, நூறு சதவீதம் உண்மை. ஓகேங்களா? மொத்த சுதேசி நாவாய் சங்கம் மொத்த முதலீட்டான பத்து லட்சம் ரூபா. Yes, correct. அந்த காலத்துல பத்து லட்சம் ரூபா வந்து அவ்வளவு பெரிய மதிப்பு. யோசிச்சு பாருங்க, நூறு வருஷத்துக்கு முன்னாடி பத்து லட்சம் ரூபாய் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. மொத்தம் பத்து லட்சம் ரூபாய நாற்பதாயிரம் பங்குகளாக பிரிக்கப்பட்டது. கரெக்ட். ஒவ்வொரு பங்கும் இருபத்தஞ்சு ரூபாய். எஸ், இதுவும் கரெக்ட். ஓகேங்களா? இந்தியா மற்றும் இலங்கை சேர்ந்தோர் மட்டுமே விற்பனை செய்யப்பட்டது. இது கொஞ்சம் நெருடலானது. ஓகேங்களா? கரெக்ட் கூட சொல்லலாம். இந்தியா மற்றும் இலங்கை அப்படி இல்லைன்னா இந்தியா சொல்லாம ஏசியா, ஆசியா கண்டத்துல யாருனாலும் வாங்கிக்கலாம் சொன்ன பிரிட்டிஷ்காரன் வாங்கக்கூடாது அந்த கப்பலை, அதுதான் நோக்கம். ஓகேங்களா? கரெக்ட் தான் சொல்லிக்கலாம். ஓகே, ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட் தான். ஓகே, ரெண்டுமே சரி. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான பத்து லட்ச ரூபா நாற்பதாயிரம் பங்கு, இருபத்தஞ்சு ரூபா ஒரு பங்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த இந்த பங்குகளை இந்த கப்பல் நீவா நாவாய் சங்கத்தை வந்து வாங்கின அதிகமா வாங்கினது யாரு? பாண்டித்துரை தேவரும் நம்ம ஹஜ் பக்கீர் முகமது. ஓகேங்களா? இப்ப இந்த கப்பல் வந்து விட்டது காரணமே யாருதான்? நம்ம பாட்டேன் வ உ சி. ரெண்டு கப்பல் என்னெல்லாம்? எஸ் எஸ் காலியோ, இன்னொன்னு எஸ் எஸ் லாவோ. யோசிச்சு பாருங்க, பிரிட்டிஷ்கார மட்டுமே விட்டு இருந்த கப்பல் இருக்கிற இடங்கள்ல நம்ம ஊர்க்காரனும் கப்பல் விடுறான். எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம எல்லாம் இப்போ வந்து ஒரு ஒரு விஷயம் செய்யறதுக்கே சலிச்சுக்கிறோம். ஆனா அந்த காலத்துல எப்படிதான் பண்றாரு பாருங்க, வியப்பானது. அதுதான் உடம்புக்குள்ள அந்த ரத்தத்துக்குள்ளேயே அந்த ஊறி இருக்கு விடுதலை வேட்கை அப்படின்னு சொல்றாங்க. ரைட் ரைட் எனிவே இருபது கொஸ்டின் பார்த்துட்டோம். கடைசி கொஸ்டின் உங்களுக்கான கொஸ்டின், நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? சொல்லுங்க பாப்பா, ஆன்சர் ரீட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இருபத்தி ஒன்பது மார்ச் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு யார் தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? யார் தூக்கிலிடப்பட்டார்? கதையை நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா கூகுள் தேடி பாருங்க. அஞ்சு கொஸ்டின் கேட்கறேன், அஞ்சு கொஸ்டின் கேட்டு முடிச்சுக்கலாம். ஓகே, முதல் கேள்வி, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சிக்கு எங்க ஸ்டார்ட் ஆனது? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதல் கேள்வி. அடுத்து அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல பீகார்ல யார் சண்டை போட்டிருப்பான்? ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு கழகத்துல பீகார்ல யார் சண்டை போட்டிருப்பா சொல்லுங்க. அடுத்து குண்டகட்டி முறை, குண்டகட்டி முறைனா என்னது? என்னது கூட வேணாம், எந்த கழகத்துல அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தி இருப்போம்? மூணாவது. நான்காவது, வங்க பிரிவினையின் போது இந்தியாவின் வைசிராயாக இருந்தது யார்? வங்க பிரிவினையின் பொழுது நான்காவது முடிந்தது. ஐந்தாவது இறுதி கேள்வி, இறுதி கேள்வி வந்து மெட்ராஸ் மகாஜன சபை எம்எம்எஸ் எங்க எந்த ஆண்டு உருவாக்குறாங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வாரம் என்ன எபிசோட்ல வந்து சந்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்கனாமிக்ஸ் போடுவோம். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸ் படிச்சு போட்டு சீரியஸ் ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு எக்கனாமிக்ஸ் சீரியஸ்ல வந்து நமக்கு வரிகள் டாபிக் ஆல்ரெடி பார்த்துட்டோம்.
ஆஹ் முக்கியமான டாபிக் ஐந்தாண்டு திட்டம் பார்த்தோமா? ஞாபகம் இல்லை. அதனால ஐந்தாண்டு திட்டம் வேணாம். ஆஹ் என்ன டாபிக் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரக பொருளாதாரம்னு ஒரு டாபிக் இருக்குல்ல லாஸ்டா, ஓகே, ரூரல் எக்கனாமி, அது தொடர்பான ஸ்கீம்ஸ், சென்சஸ் படிச்சுக்கோங்க. அதே டைம்ல சென்சஸ், ஊரக பொருளாதாரம், சென்சஸ் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்த நாள் அந்த கேள்வி வரும். Thank you.